Kelvi பார்வையாளர் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தோம்னா அண்மை காலமாகவே வந்து இந்த உலகம் முழுவதும் என்னன்னா தெரில, பல்வேறு இடங்கள் வந்து இந்த விபத்துகள் என்பது வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு புறம் ஒரு பதினஞ்சு இருபது வயசு உள்ள இளைஞர்கள் வந்து பார்த்தோம்னா அவங்க வாகன விபத்து போன்ற பல்வேறு விபத்துகள் ஆகிறாங்க. பல்வேறு இடங்களில் வந்து நான்கு சக்கர வாகன வாகன விபத்து இது ஒரு புறம் இருந்தாலும் விமான விபத்துகள் என்பது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சம்பவமாக தான் இருந்து கொண்டு வருது. நமக்கெல்லாம் அண்மையில் தெரியும், அதாவது அகமதாபாத் குஜராத் மாநிலத்தில் நடந்த அந்த விபத்து, விமான நிலையத்துலேருந்து ஏறுது, ஏறி ஒரு ஐந்து நிமிடத்தில் பார்த்தோம்னா அந்த விபத்தானது வந்து நடக்கிறது. கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இறக்குறாங்க. மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த கட்டடத்தை கூட மோதி கூட அங்கேயும் பல நபர்கள் வந்து இறக்க முடிஞ்சது பார்க்க முடியுது. யதார்த்தமாக ஒரு நபர் மட்டும்தான் உயிர் பிழைத்தார். அதை தாண்டி பார்த்தோம்னா அந்த விமான விபத்து உலகத்தையே வந்து மிக ஒரு முக்கியமாக வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இருந்தது. இந்த விமான விபத்துக்கள் வந்து எதற்காக நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கடைசியாக வந்து எல்லாரும் இந்த விமான விபத்தை மையப்படுத்தி பேசும்போது ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இந்த விமான விபத்துக்கு மிக முக்கியமான ஒரு சம்பவமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே விமானத்தில் அந்த விமானத்தை வழிநடத்துகின்ற அந்த பணியாளர்கள் செய்கின்ற பல்வேறு தவறுகளையும் ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை என்பதை பற்றிலாம் பல்வேறு கருத்துக்கள் ஒரு புறம் இருந்தாலும், இன்னைக்கு பார்த்தோம்னா ரஷ்யா சைபீரியா தலைமையாக கொண்டு வந்து அங்காரான்ற ஒரு விமான நிறுவனம் வந்து அங்கே செயல்பட்டு இருக்குது. இந்த விமான நிறுவனம் வந்து அங்கே வந்து உள்நாட்டு விமான சேவையிலேருந்து வெளிநாடு முதல் பல்வேறு சேவைகளை வந்து வழங்கி கொண்டிருக்க சூழலில் அண்மையில் பார்த்தோம்னா சீனா சீனாவுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ரஷ்யா பிளே கோஸ்டன்ஸ் நகரத்திலிருந்து டிண்டா நகர், அதாவது ரஷ்யாவிலேருந்து பார்த்தோம்னா சைனாவுக்கு வந்து இந்த விமானம் வந்து புறப்பட்டிருக்கு. புறப்பட்டு நல்லா தான் வந்திருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் பார்த்தோம்னா ஆறு விமான ப பணியாளர் இருக்காங்க, ஒரு ஐந்து குழந்தைகள் நினைக்கிறேன், நாற்பத்தி மூணு மக்கள் இருக்காங்க. இதில் குழந்தைகள் நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரியான பயணம் போய்க்கின்ற சூழலில் அந்த டிண்டா நகர், அந்த சீனா எல்லை எல்லைன்னு நினைக்கிறேன், இப்போ போகின்ற சூழலில் பார்த்தோம்னா அந்த டிண்டா நகர் சீனா எல்லை பகுதி இருக்குல்ல, அங்கே பக்கத்தில் போய்க்கிருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு. கோர சம்பவம் வந்து நடந்துருக்கக்கூடாது. யாருமே அவ்வளோ சாதாரணமாக கடந்து போகிற ஒரு சம்பவம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஒரு மனிதனையே வந்து ஒரு மனித இதயத்தை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இந்த ஒரு விமான விபத்தானது நடந்திருக்கு. அகமதாபாத் விமான விபத்தே நம்ம இன்னும் நம்ம கண்ணுக்குள்ளே இருக்குது. அதில் எத்தனை குழந்தைகள், எத்தனை பேர், ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலிலாம் போகிறாங்க, ஒட்டுமொத்த ஃபேமிலி ஜாலியாக செல்ஃபி எடுத்துக்கிட்டு போன ஃபேமிலி கூட சோசியல் மீடியாவில் கூட பதிவிட்டுருந்தாங்க. அந்த ஃபேமிலியை இறக்கும் போதெல்லாம் அவங்க எவ்வளோ கனவுகளோடு போயிருப்பாங்க. இப்போ இப்போ வந்தவங்க கூட அந்த மாதிரியான கனவுகளில் தான் வந்திருப்பாங்க. ஆனால் அந்த விமானத்தில் நம்ம என்ன தான் நம்ம எவ்வளோ சேஃபாக போனாலும் என்னதான் நம்ம வந்து விமானத்தில் ஆகாயத்தில் பறக்கணும்னு நினச்சாலும் விமானத்தில் அந்த விமானத்தை ஓட்டி கொண்டிருக்கும் நபர்கள் வந்து சரியான சூழல் இருக்கணும். இன்றைக்கி வந்து அந்த மாதிரியான சரியான சூழல் இருக்குன்றதுன்னு பார்த்தோம்னா அப்படி யதார்த்தமாக இல்லை. ஏன்னா வெறுமனே விமான விபத்து வந்து ரேடாரு இந்த மாதிரி சில சம்பவங்களை தாண்டி பல்வேறு காரணம் கூட நம்ம சொல்ல முடியாது. அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, அதிகமான வேலை நேரம், ம மனிதன் வந்து இன்றைக்கி ஒரு இயந்திரத்தை கூட ரொம்ப நேரம் வேலை பார்க்கக்கூடிய சூழல் ஆகிட்டான். இப்போ ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு அளவு தான் அது சார்ஜ் இருக்க வரைக்கும் யூஸ் ஆகும். அடுத்த மனிதனுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு ஓய்வுமே கிடைக்கல. அந்த அளவுக்கான ஒரு பொருளாதார சூழல் உலகம் முழுவதும் பார்த்தோம்னா அந்த பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இந்த மாதிரியான ஒரு சில கோரமான சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா சிறார்கள் அவர்கள் ஒரு புறம், ஒரு பதினெட்டு வயசு கூட ஆகாது, லைசன்ஸ் கூட இருக்காத சிறார்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க வீட்டில் பெற்றோர்களை வந்து ஏதாவது கம்பல் பண்ணி அவங்க பாவம் ஏதாவது கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரியான இருக்கக்கூடிய சூழலில் இருக்கும்போது கூட அவங்களே கம்பல் பண்ணி ஏதாவது ஒரு காசு வாங்கி ஒரு பைக் வாங்கி அவங்க ஒரு புறம் வந்து அந்த சிறார்களுடைய மரணம் என்பதும் ஒரு புறம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இன்னொன்று பார்த்தோம்னா வாகன விபத்துகள் பல்வேறு இடங்கள்ல நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த விமான விபத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரஷ்யா அந்த தரப்புல இருந்து பார்த்தோம்னா இந்த விமானத்தோட பேரே வந்து ஏஎன் டுவெண்ட்டி ஃபோர் பயணிகள் விமானம் தான் இது. காமனாக சொல்லணும் இப்போ நான் ஏற்கனவே சொல்லி முடிச்சிட்டேன் அந்த ஒரு சில கதைகள்லாம். இருந்தாலும் இந்த விமானத்தை பற்றி சில டீட்டெயிலான ஒரு கருத்துக்கள் சொல்லணும்னா ஏஎன் டுவெண்ட்டி ஃபோர் பயணிகள் விமானம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்ரு அந்த மேலேருந்து கீழே விழுந்திருக்கு. அந்த சதுப்பு நில காடுன்னு சொல்கிறாங்க. இந்த காடுகள்லாம் நமக்குலாம் தெரியும், நம்ம விழுந்தா எந்த மாதிரியான இருக்குன்னு, மரங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது போக வந்து பல்வேறு பாறைகள்லாம் இருக்கும். இப்போ ஒரு ச இந்த மாதிரியான ஒரு சருகலான ஷேப்பில் தான் இருக்கனால அந்த விமானம் வந்து ஒரு இடத்துல விழுந்திருந்தா கூட அப்படியே கீழே போகக்குள்ளேயும் உங்களுடைய உயிரெலாம் எப்படி துடிச்சிருக்குன்னு பாருங்களேன். அதெல்லாம் சாதாரணமாக சொல்ல முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து எவ்வளோ கனவுகளோட போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல் நடந்திருக்கு. அது பார்த்தோம்னா முதல் தகவல் அறிக்கை படி என்ன சொல்கிறாங்கன்னா இதில் யாருமே வந்து பிழைத்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு கோர விபத்து நடந்திருக்கும் போது யாரும் பிழைத்திருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. நம்ம அகமதாபாத் விமான விமானம் அந்த விபத்துக்குள்ளானது போது கூட இந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்தது. பார்த்தோம்னா இந்த இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி செய்திகளை வந்து பார்த்தோம்னா டிஏஎஸ்எஸ் அதாவது செய்தி நிறுவனம், ரஷ்யாவுடைய செய்தி நிறுவனம் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அவங்க பல்வேறு உண்மைத்தன்மை வழங்குறாங்க. தரையிறக்கும் போது தான் இந்த சம்பவம் வந்து மிக முக்கியமாக வந்து நடந்திருக்கு. அதாவது ஓரளவு நல்லா ஓட்டிட்டே போயிருக்காங்க. பயணிகள் அந்த தரையிறக்கும் போது ஏதோ சுழற்சி முறை வந்து இந்த மாதிரி ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து வைக்கிறாங்க. அங்கே இது இது சம்மந்தமான கூடுதல் தகவல் வந்து இன்னும் பல்வேறு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கிறது. அது வந்த பிறகு தான் தெரியும். ஏன்னா இறங்க இறக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான், அதாவது டிண்டா அந்த நகரை இறக்க போகும்போது தான் இந்த அமூர் பகுதி அந்த ஏரியாவில் வந்து மலைப்பகுதியில் வந்து இதாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தூதரகம் கூட அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரியான விமானம் விமானம் விபத்தாயிருச்சு இந்த மாதிரியான ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
அப்புறம் இது வந்து ஒரு அடர்ந்த காடு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அடர்ந்த காடுகள் மத்தியில் தான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. தேடுதல் முயற்சி வந்து தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க முதல் தகவல் அறிக்கையிலேயே யாரும் பிழைத்திருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு தேடுதல் முயற்சியை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. விமானம் ஏன்னா ஏற்கனவே வந்து எங்கன்னா விழுந்துச்சு, ரேடார் விட்டு போயிடுச்சு, இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்களை சொல்லி கொண்டு இருந்த சூழலில் எங்கே விழுந்துச்சுன்றதையும் பற்றி பல்வேறு கேள்விகள் எழும்புது. பொதுவாகவே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான வான் விப விமான விபத்துகளில் வந்து பெரும்பாலானோர் வந்து பிழைத்திருக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரியான ஒரு கருத்துக்களை தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம சாதாரண விபத்துனா கூட ஒரு கீழே ஒரு ஒரு ரெண்டு மூணு அடிக்குள்ளே ஒரு பத்து இருபது அடிக்குள்ளே இருக்கும்போதே உயிரிழப்பு வந்து ரொம்ப ஏற்பட்டிருக்கு. விமானமானதை வந்து ஓகே கீழே விழுகும்போது வந்து அதை இப்போ மற்ற விமான மரமெல்லாம் கிடையாது, இது வெடிச்சு செதறிடும். அப்போ அவங்களும் பல்வேறு நபர்களுடைய உடல் கூட கிடைக்குமா அந்த மாதிரியான ஒரு சந்தேகம் வந்து இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக பார்த்தோம்னா இது ரஷ்யா தரப்பில் வந்து ஒரு விசாரணை ஏற்றுக்கொள்ளப்படுற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. அதாவது ரஷ்யா குற்றவியல் கோட் பிரிவு இரநூத்தி அறுபத்தி மூணு மூ பகுதி மூணின் படி வந்து இது விமான பாதுகாப்பு விதிகள் மீறுதல், விமான விதிகள் மூலமாக வந்து இந்த விபத்து நடந்திருக்கு, இதனால தான் பல்வேறு நபர்கள் இறந்ததாக வந்து ரஷ்யா தரப்பில் வந்து சொல்கிறாங்க. குற்றவியல் வழக்கு வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா அமூர் விபத்து, ஏ டுவெண்ட்டி ஃபோர் பயணிகளுக்கான விபத்து, குறைந்த பார்வைத்திறன், அதாவது அவங்க சரியான பார்வைத்திறன் இல்லை அந்த மாதிரியான ஒரு சில கருத்துக்களை வெளிப்படுத்துகிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைன்னு தெரியல. அடுத்தடுத்து ஒரு செய்திகள் வரும்போது நமக்கு தெரியும். ஆனால் எது எப்படியோ இந்த விமான விபத்து போன்ற பல்வேறு சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது. ஏன்னா ஒரு இடத்த விட்டு ஒரு இப்போ ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு நாடு இல்லை ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஒரு பேருந்துலேயோ மற்றதில் போயிடுவாங்க ரயில் மூலியமாக. ஆனால் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவங்க கப்பல் போக்குவரத்துனா கொஞ்சம் டிலே ஆகலன்றக்காக விமான போக்குவரத்து வந்து பெரும்பாலும் நம்புவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சில விமானங்கள் வந்து இந்தியாவில் பார்த்தோம்னா கூட நம்ம ஏர் இந்தியா அந்த சம்பவம் கூட மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம நெஞ்சையை பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக கூட இருந்துச்சு. இந்த இந்த இதில் வந்து ஒரு ஐந்து குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க. பெரியவங்க இறந்துருந்தது நம்ம வருந்துறோம். ஆனால் இந்த குழந்தைகள் இறந்துருக்கிறதும் வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து கடந்து போக முடியவில்லை. ஏன்னா அவங்க எவ்வளையோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. எதப்படியோ நம்ம கேள்வி ஊடகத்தின் சார்பாக வந்து இந்த விமான விபத்து இனிமேல் மாதிரி இது போன்ற ஒரு விமான விபத்துகள் வந்து நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். உயிரிழந்த அனைவருக்கும் வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை வந்து இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் அவங்களுக்காக வந்து பிரார்த்தனை செய்யுங்க. அவங்க வந்து ஆத்மா வந்து சாந்தி அடையட்டும் என்பதுதான் இந்த நேர்காணல் வாயிலாக வந்து நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன்.